அடுத்தது அநாகதம். அநாகதம் என்றால் ஹார்ட் சக்கரா, இருதய சக்கரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், வெட்கப்படுவார்கள், அழுகை வரும், பொறாமை இருக்கும், கவலை, இயலாமை. ஸோ that மலர் தீர்வுகள்ல அக்ரிமணி, சென்டாரி, ஹாலி, வால்நட். அநாகதம் ஹார்ட் சக்கரா சம்பந்தப்பட்ட மலர் தீர்வுகள் அக்ரிமணி, சென்டாரி, ஹாலி, வால்நட். அடுத்தது த்ரோட் சக்கரா. த்ரோட் சக்கரம்னா நெஞ்சு குழி, தொண்டை குழியின் மத்தியில் உள்ளது. அது பாதிக்கப்பட்டால் குரல் வளம் பாதிக்கும், தைராய்டு பிரச்சனை வரும், சுவாச குழாய் பாதிக்கப்படும். மலர் தீர்வுகள் chestnut bud, white chestnut, clematis, mustard, olive, honeysuckle, wild rose.
Sir ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டீங்க சார்.
ஆமாம் சார், ரொம்ப ஸ்பீடாக போயிட்டீங்க சார்.
செஸ்னட்
ஏங்க நீங்க ஆக்டிவா இருந்தா தானே நான் ஆக்டிவா இருக்க முடியும். முதல்ல நிமிந்து உட்காருங்க எல்லாருமே.
சார்.
எல்லாருக்கும்னா ஒரு 70-80 வயசு இருக்குமா, எல்லாம் சாஞ்சி அப்படி பெண்டாகி உள்ள போய் உட்காந்து இருக்கீங்க.
சார் இப்போ கடைசியாக ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்கள் சார் ஒரு தடவை.
Chestnut
throat சக்கரா சார், செஸ்னட் பட்டா த்ரோட் சக்கரா.
விசுத்தி.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. விசுத்தி, விசுத்தி என்றால் த்ரோட் சக்கரா. இந்த இடம் நெஞ்சு குழி, சரிங்களா? உங்களுக்கே தெரியும், தொண்டை நெஞ்சு குழி பாதிக்கப்பட்டா ஆகும்? குரல், த்ரோட்டு இல்லையா? குரல் வளம் பாதிக்கப்படும், தைராய்டு பிரச்சனை வரும், நிணநீர் சுரிப்பைகள் பாதிக்கப்படும், சுவாச குழாய் பாதிக்கப்படும், குழந்தையின்மை பிரச்சனை வரும். தைராய்டு பிரச்சனை வந்தாலே குழந்தையின்மை பிரச்சனை வரும். இதை சொன்னதே சுபா மேடம் தான். கம்முன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டாங்க. என்ன இதுக்கு மலர் தீர்வுகள் வந்து chestnut bud, white chestnut, clematis, mustard, olive, honeysuckle, wild rose.
செஸ்னட் பட்.
நல்லா புரிஞ்சுக்கணும். கடைசியா காமேஸ்வரி கேட்பாங்க, சார் 8 மெடிசன் சொல்றீங்களே, இதை நான் எதை சாப்பிடுவதுன்னு. உங்களுக்கு எதை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை மட்டும் எடுத்துக்கங்க. இப்ப வந்து தொண்டைக்குழி சக்கரா சரியா இயங்கல, ஒருத்தருக்கு குரல் வளம் சரியா வரலன்னா ஹார்ன்பீம் எடுத்துக்கலாம்.
ஏன் சார்
இதுல 8 இருக்குன்னா 8 எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த 8ல உங்களுக்கு எது சரிப்பட்டு வருதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்தது போலாங்களா? அடுத்தது வந்து ஆங்ஜா சக்கரம் இல்லைன்னா தேடை சக்கரம் சொல்லுவாங்க. இது வந்து புருவ மத்தியில் உள்ளது.
சார் அந்த விஷுக்திக்கு honeysuckle, clematis, mustard, olive, hornbeam.
எதுங்க?
இந்த இது தொண்டை சக்கரா, த்ரோட் சக்கரா.
த்ரோட் சக்கராவா? Chestnut bud, white chestnut, clematis, mustard, olive, honeysuckle, wild rose.
Chestnut but white chestnut.
சரிங்களா? அடுத்தது வந்து புருவ மத்தியில் அமைந்துள்ள தேர்ட் ஐ சக்கரான்னு சொல்லுவாங்க.
7 தான் சார் வருது.
எதுங்க?
Chestnut bud, white chestnut, honeysuckle, clematis, mustard, olive, hornbeam. ஏதோ Wild rose.
Wild rose. Wild rose.
Thank you sir.
அடுத்தது போலாங்களா? அடுத்தது ஆஞ்ஞனா சக்கரா, தேர்ட் ஐ சக்கரான்னு சொல்லுவாங்க. அடுத்தவர் நலனில் அதிகம் அக்கறை கொள்ளுதல், மனசக்தி உணர்வுதல். சரிங்களா? இதுக்கு என்ன மலர் தீர்வு எடுத்துக்கலாம்னா beech, chicory, vervain, vine, rock water.
Beach, chicory,
Vervain, vine, VINE, vervain and vine, அப்புறம் ராக் வாட்டர்.
அஞ்சுங்களா சார்? அஞ்சு வந்திருக்கு.
ஆமாங்க, 5 இருக்குங்க. எனக்கே கொஞ்சம் நல்லா பூர்வ மத்திய அடிச்சிட்டு தான் இருக்கு. என்ன நடக்குதோ.
Wine, vervain, rock water.
என்ன சார் அப்படியே ரிவர்ஸ் போறீங்க? Beach, chicory. அடுத்தது போலாங்களா?